Hi, hello and welcome to your channel World Wrestling Tamil. நான் உங்க ஆனந்த். ஸோ இப்போ இந்த வீடியோவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, இப்போ நடந்து முடிஞ்ச Smack Down லைவோட ஹைலைட்ஸ், ரிவ்யூ, ரிசல்ட்ஸ் தான் நம்ம இப்போ இந்த வீடியோல பார்க்க போறோம்.
முதல் முறையா World Wrestling Tamil சேனலுக்கு வர்றீங்களா? அப்போ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு ஒரு ஆர்கேஓ போடுங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுங்க. அப்போதான் நாங்க போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களால.
First smack down live start பண்ண உடனே கெவின் ஓவன்ஸ் ஒரு டாக் ஷோ நடத்துறாரு. ஸோ அதுல வந்து பாத்தீங்கன்னா நியூ டேல இருந்து சேவியர் ரூட்ஸும் கோஃபி கிங்ஸ்டனும் கலந்துக்கிறாங்க. ஸோ பிக்கி வர முடியல. ஸோ அந்த இடத்துல கோஃபி கிங்ஸ்டன் என்ன சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, பிக்கிக்கு இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லுவாரு. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கெவின் ஓவன்ஸ் ஸோ பிக்கி இல்லாம எப்படி இந்த நியூ டே வந்து பாத்தீங்கன்னா ஸோ ஒரு ஃபுல்ஃபில் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த இடத்துல ஸோ சேவியர் ரூட்ஸ் என்ன சொல்லுவாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, பிக்கிக்கு பத்தி நீ வந்து நியூ டேல ஜாயின் பண்ணிக்கோ அப்படின்ற மாதிரி ஸோ சொல்லுவாரு. உடனே கெவின் ஓவன்ஸும் ஸோ கண்டிப்பா நான் ஜாயின் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. உடனே அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸோ பிகிக்கு பதிலா ஸோ புதுசா ஒரு ஆளை நியூ டேல வந்து பாத்தீங்கன்னா ஜாயின் பண்றாங்க. ஸோ அவங்க தலையில ஒரு கொம்பு மாதிரி வச்சுட்டு வருவாங்க பாத்தீங்கன்னா, அதை கெவின் ஓவன்ஸோட தலையில போட்டு ஸோ அஃபீஷியலா அவங்கள வந்து பாத்தீங்கன்னா நியூ டேல வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிடுறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸோ எல்லாரும் பயங்கரமா செலிப்ரேட் பண்றாங்க. அந்த இடத்துல யாரும் எதிர்பார்க்காத விதமா ஸோ ஃபின் பேலர் உள்ள வராரு. ஸோ ஃபின் பேலர் ரால இருந்து Smack Down லைவுக்கு ஸோ சூப்பர் ஸ்டார் ஷேக்கப் மூலியமா வராரு. ஸோ உள்ள வந்த உடனே ஒரு பெரிய ஷாக் அப்படின்னு சொல்லலாம். யூஎஸ் சாம்பியனும் Smack Down லைவ்ல இருக்கு, இன்டர் கான்டினென்டல் சாம்பியனும் Smack Down லைவ்ல இருக்கு, ரெண்டு மிட் கார்டு சாம்பியனும் Smack Down லைவ்ல இருக்கு அப்படின்ற போது ஒரு பெரிய ஷாக். வந்த உடனே அந்த இடத்துல so inter continental championship match Finn Balor விளையாடுறாரு. ஸோ அவர் கூட யார் மோதனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா அலி, ஸோ முஸ்தபா அலி, ஸோ அவர் தான் மோதினாரு. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸோ யார் வின் பண்ணுவா, என்ன நடக்கும் அப்படின்றது உங்களுக்கே தெரியும். இந்த மேட்ச்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபின் பேலர் தான் இந்த மேட்சை வந்து பாத்தீங்கன்னா வின் பண்றாரு. உடனே பேக் ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா ஸோ பிகி மாதிரியே நீ பண்ணணும், ஸோ இதெல்லாம் பிகி மாதிரியே நீ சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி ஸோ கோஃபி கிங்ஸ்டனும் சேவியர் ரூட்ஸும் ஸோ கெவின் ஓவன்ஸுக்கு ட்ரைன் பண்றாங்க. அதுக்கு அடுத்தபடியா ஆர்ட்ரூத் அண்ட் கார்மெல்லா உள்ள வராங்க. ஸோ அந்த இடத்துல கார்மெல்லாக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச் நடக்குது. ஸோ அந்த இடத்துல என்ன மேட்ச் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா சார்லட் ஃபிளேயர் வர்சஸ் கார்மெல்லாக்கு ஒரு சிங்கிள்ஸ் மேட்ச். ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு நல்ல மேட்சா இருந்துச்சு. இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணுவோம் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ கண்டிப்பா இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஸோ சார்லட் ஃபிளேயர் தான் இந்த மேட்சை வின் பண்ணுவாங்க அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதே மாதிரி சார்லட் ஃபிளேயர் தான் இந்த மேட்சை வின் பண்றாங்க. ஸோ வின் பண்ணதோட அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸோ லாஸ் சாலுவன் ஸோ அவர் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வருவாரு. ஸோ உள்ள வந்த உடனே ஆர்ட்ரூத்தை பார்த்து முறைப்பாரு. உடனே ஆர்ட்ரூத்தை பயங்கரமா அடிச்சுட்டு வந்து பாத்தீங்கன்னா போயிடுவாரு. ஸோ அதுக்கு அடுத்தபடியா Becky Lynch. So Becky Lynch வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து so Raw and SmackDown women சாம்பியன்ஷிப்பை பத்தி பேசுவாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸோ யாரும் எதிர்பார்க்காத விதமா எம்பர் மூன் உள்ள வந்து ஸோ நான் வந்து ரால இருந்து Smack Down லைவ் வந்திருக்கேன், ஸோ எனக்கு சாம்பியன்ஷிப் வேணும், Smack Down சாம்பியன்ஷிப்காக நான் மோத போறேன் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல பெய்லி வராங்க. ஸோ பெய்லி வந்து அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஸோ நானும் டாக் டீம்ல இருந்து பிரிஞ்சு வந்துட்டேன், நான் வந்து பாத்தீங்கன்னா ஸோ சிங்கிள் ரெஸ்லரா மாறிட்டேன், எனக்கும் சாம்பியன்ஷிப் வேணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த இடத்துல ஐகானிக் ஸோ அவங்க வந்து டாக் டீம் சாம்பியன் எடுத்துட்டு வந்து ஸோ நாங்க ஆல்ரெடி ரெண்டு சாம்பியன் வச்சிருக்கோம், ஸோ எங்களுக்கு அந்த சாம்பியன்ஷிப் ஆப்பர்ச்சுனிட்டியை கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்கறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் உள்ள வராங்க. ஸோ பேஜ் உள்ள வந்ததோட அவங்க ரெண்டு பேரும் இன்ட்ரோ பண்றாங்க. ஸோ மேண்டி ரோஸ் அண்ட் சோனியா டிவில வந்து பார்த்தீங்கன்னா உள்ள இன்ட்ரோ பண்றாங்க. அதுக்கு அடுத்தபடியாக ஆஸ்காவையும் என்எக்ஸ்ல இருந்து ஸோ ஒரு புதுசா ஒரு ரெஸ்லரையும் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஷேக்கப் மூலியமா ஷேக்கப் பண்றாங்க. அந்த இடத்துல ஒரு எயிட் மேன் டேக் மேட்ச் நடக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் எப்படி போகும் அப்படின்றது உங்க எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ஆஸ்கா அண்ட் என்எக்ஸ்ல இருந்து டெபியூ கொடுத்த அந்த ரெஸ்லர். அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா so Bayley and Ember Moon. So இவங்க தான் இந்த மேட்சை வந்து பாத்தீங்கன்னா வின் பண்ணாங்க. ஸோ வின் பண்ணதோட அதுக்கு அடுத்தபடியா பேக் ஸ்டேஜ்ல வந்து பாத்தீங்கன்னா கோஃபி கிங்ஸ்டன். ஸோ கோஃபி கிங்ஸ்டன் எப்படி பிக்கி வந்து இன்ட்ரோ பண்ணுவாரோ, ஸோ ஒரு வாய்ஸ் கொடுத்து இன்ட்ரோ பண்ணுவாரோ அந்த வாய்ஸை நீ இப்போ கொடுக்கணும். ஸோ கொடுத்தாதான் இப்போ இந்த மேட்சுக்குள்ள நம்ம இன்ட்ரோ ஆக போறோம் அப்படின்ற மாதிரி கோஃபி கிங்ஸ்டன் சொல்லுவாரு. அந்த இடத்துல பிக்கி மாதிரி அவர் வந்து பாத்தீங்கன்னா சவுண்ட் கொடுப்பாரு. ஸோ சவுண்ட் கொடுத்த உடனே அந்த இடத்துல Kofi Kingston New Day so New Day வந்து பாத்தீங்கன்னா உள்ள வருவாங்க. ஸோ அதோட கெவின் ஓவன்ஸும் சேர்ந்து உள்ள வருவாரு. ஸோ உள்ள வந்த உடனே அந்த இடத்துல ஒரு சிக்ஸ் மேன் டேக் மேட்ச் இருக்கு. ஸோ அந்த சிக்ஸ் மேன் டேக் மேட்ச் யாரோட மோதுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா ரூசேவ், சின்ஸ்கே நாகமுரா, சிசாரோவோட. ஸோ அந்த மேட்ச் நடக்குது. ஸோ இந்த மேட்சை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு ஒரு நல்ல மேட்சா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மேட்ச்ல யார் வின் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே தெரியும் Kevin Owens and Kofi Kingston, Xavier Woods. So இவங்க தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை வின் பண்றாங்க. எதுக்கு சம்பந்தமே இல்லாம கோஃபி கிங்ஸ்டனை வந்து பாத்தீங்கன்னா ஸோ கெவின் ஓவன்ஸோட சேர்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா பிக்கியை வச்சு ஒரு பெரிய பிளான் பண்ணாங்க. பிக்கிக்கு இன்ஜுரி ஆனதுனால ஸோ அந்த பிளானை கெவின் ஓவன்ஸை வச்சு பண்ணலாம் அப்படின்ற ஒரே பிளானுக்காக தான் இப்போதைக்கு ஸோ நியூ டேல போயிட்டு கெவின் ஓவன்ஸ் ஜாயின் பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியா finally the main event Vince McMahon உள்ள வராரு. ஸோ உள்ள வந்து ஹிஸ்டாரிக்கல் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் நான் சொல்ல போறேன். ஸோ சூப்பர் ஸ்டார் ஷேக்கப்ல ரால இருந்து ஸ்மாக் டவுன் லைவ் ஒருத்தவங்க வர போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எல்லாரும் பெரிய ரெஸ்லர் வருவாங்களா அப்படின்ற எக்ஸைட்டோட காத்துட்டு இருந்தாங்க. அந்த இடத்துல வின்ஸ் மெக்மேன் என்ன சொன்னாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா எல்ஐஎஸ் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ எல்ஐஎஸ் வந்து பாத்தீங்கன்னா மியூசிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்டை வாசிச்சுக்கிட்டே உள்ள வருவாரு. ஸோ உடனே எல்லாருமே ஷாக் ஆயிடுவாங்க. இதுக்கா ஹிஸ்டாரிக்கல் அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்ற மாதிரி எல்லாருமே ஷாக் ஆயிடுவாங்க. அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்ஐஎஸும் வின்ஸ் மெக்மேனும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. அந்த இடத்துல யாருமே எதிர்பார்க்காத விதமா Roman Reigns, so Roman Reigns அவரோட மியூசிக்கோட ரோமன் ரிங்ஸ் ஃபைனலி ரால இருந்து ஸ்மாக் டவுன் லைவுக்கு சூப்பர் ஸ்டார் ஷேக்கப் மூலியமா உள்ள வராரு. ஸோ உள்ள வந்ததோட ஸோ நேரா வந்து பாத்தீங்கன்னா எல்ஐஎஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போறாரு. ஸோ பஞ்ச் போட்டதோட SmackDown is my yard, so என்னோட என்னோட ஹோம் தான் இனிமே smack down live, smack down என்னோடது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. உடனே வின்ஸ் மெக்மேன் முறைப்பாரு. ஸோ வின்ஸ் மிக்மேனுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்ச் போடுவாரு. உடனே அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா எல்ஐஎஸ்க்கு ஒரு ஸ்பியர் போட்டுட்டு ஸோ ரோமன் ரிங்ஸ் வந்து பாத்தீங்கன்னா செலிப்ரேட் பண்ணிட்டு கீழே இறங்கி போயிடுவாரு. ஸோ நேத்தே நம்ம இந்த வீடியோ போட்டிருந்தோம். ஸோ வின்ஸ் மெக்மேன் ஒரு ஹிஸ்டாரிக்கல் அனௌன்ஸ்மெண்ட் தர போறாரு. அதுல பிராக் லெஸ்னர் இல்ல ரோமன் ரிங்ஸ் இல்ல ஒரு ஃப்ரீ ஏஜென்ட் நிறைய பேர் இருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். ஸோ அதுல சொன்ன மாதிரி ரோமன் ரிங்ஸ் ஃபைனலி ரால இருந்து ஸ்மாக் டவுன் லைவ் வந்துட்டாரு. ஸோ இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ரோமன் ரிங்ஸுக்கு ரா செட் ஆகுமா இல்ல ஸ்மாக் டவுன் லைவ் செட் ஆகுமா? இந்த வாரம் ஸ்மாக் டவுன் லைவ் உங்களுக்கு பிடிச்சதா பிடிக்கலையா அப்படின்றத நீங்க கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம டிஸ்கிரிப்ஷன் நம்மளோட ஃபேஸ்புக், ட்விட்டர், இன்ஸ்டாகிராமோட பேஜ் இருக்கு, அதை கிளிக் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.